முருகனின் அம்சத்தில் பிறந்த பன்னிரண்டு நட்சத்திரக்காரர்கள் யார் தெரியுமா? ஜோதிட சாஸ்திரப்படி பன்னிரண்டு ராசிகளும் இருபத்தேழு நட்சத்திரங்களும் இருக்கிறது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் மிக மிக முக்கியமான பன்னிரண்டு நட்சத்திரங்களுக்கு மட்டும் முருகப்பெருமானின் கடாட்சம் நிறைந்திருக்கிறது. இந்த பன்னிரண்டு நட்சத்திரக்காரர்களுக்கு முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதமும் நூறு சதவீதம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பன்னிரண்டு நட்சத்திரங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி Murugan Aaradhanai யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல் நட்சத்திரம் பரணி. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தலைமை தாங்குபவர்களாகவும் ஆளுமை பண்பு நிறந்தவர்களாகவும் இருப்பார்கள். மேலும் வீரம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, துணிச்சல் போன்ற குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இரண்டாவது நட்சத்திரம் கிருத்திகை. முருகப்பெருமான் தன்னுடைய நட்சத்திரத்தை கிருத்திகை நட்சத்திரமாக மாற்றிக் கொண்டதால் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் உங்கள் வாழ்நாள் முழுதும் கிடைக்கும். மூன்றாவது நட்சத்திரம் திருவாதிரை. இவர்களுக்கு இயல்பாகவே முருகனை வழிபடுவதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். முருகப்பெருமானை வழிபடும் போது உங்களுக்கு அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். நான்காவது நட்சத்திரம் பூசம். இவர்களுக்கு தெளிவான ஞானம் இருக்கும். இவர்கள் மிக சிறந்த அறிஞர்களாகவும் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ஐந்தாவது நட்சத்திரம் ஆயில்யம். இவர்கள் கருணை எண்ணத்தோடும் அனைவரிடமும் அன்பை வெளிப்படுத்துபவர்களாக இருப்பார்கள். ஆறாவது நட்சத்திரம் பூரம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயல்பாகவே முருக பக்தர்களாக தான் இருப்பார்கள். இவர்கள் முருகனை வழிபட்டு வந்தால் இவர்களுக்கு மிகவும் நற்பலன்கள் நடக்கும். ஏழாவது நட்சத்திரம் விசாகம். விசாக நட்சத்திரம் முருகன் பிறந்த நட்சத்திரம் என்பதால் இவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் நூறு சதவீதம் கிடைக்கும். எட்டாவது நட்சத்திரம் அனுஷம். இவர்களுக்கு இயல்பாகவே ஆன்மீக வழிபாட்டில் ஆர்வம் கொண்டவர்கள். இவர்கள் தொடர்ந்து முருகனை வழிபட்டு விரதம் மேற்கொண்டு வந்தால் வாழ்நாள் முழுவதும் நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்த நட்சத்திரம் மூலம் உத்திராடம், சதயம், ரேவதி நட்சத்திரக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் சிறந்த நற்பலன்கள் கிடைக்கும்.